மூளையை தின்னும் அமீபா நோய் தாக்கத்தினால் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிறவங்களோட எண்ணிக்கை அதிகரிச்சுட்டு வரதா தமிழக சுகாதாரத்துறை வந்து ஒரு எச்சரிக்கை அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்மளுடைய யூடியூப் சேனலில் அரசு வேலைவாய்ப்பு, அரசு திட்டங்கள் மற்றும் முக்கியமான செய்திகளை பற்றி ரெகுலராக அப்டேட் பண்ணிட்டு வரோம். மறக்காமல் நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துற Whatsapp குரூப் லிங்க், அதுக்கப்புறம் Telegram லிங்கையும் கிளிக் பண்ணி நமது வாட்ஸ் அரசு வேலைவாய்ப்பு குழுவில் மறக்காமல் இணையுங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் மூளை தின்னும் அமீபா நோயின் தாக்கத்தினால அதிகரிச்சுட்டு வரதா பொதுமக்களுக்கு சுகாதாரத்துறை வந்து அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கேரளாவில் பதினெட்டு பேர் மூளை மூளையை தின்னும் அமீபா நோய் பாதிப்பால் வந்து சிகிச்சை பெற்று வரதா வந்து சொல்லியிருக்காங்க. கடந்த ஒரு கா ஒரு வாரம் காலமாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நோயினுடைய தன்மை வந்து அதிகரிச்சுட்டு வரதாகவும் வந்து தெரிவிச்சிருக்காங்க. மேலும் இது வந்து ஒரு தொற்று நோய் இல்லை, இதுக்கான பாதிப்பு வந்து பார்த்திங்கன்னா பற்றி பதற்றம் அடைய வேண்டிய அவசியம் இல்லைன்னு வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த நோய் எப்படி பரவுதுன்னா, அசுத்தமான குளம் குட்டையில் வந்து குளிக்கிறதுனால நிக்லேரியா ஃபவுலரி என்ற ஒரு அரிதான அமீபாவால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூளை காய்ச்சல் வந்து ஏற்படுது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா மெனிங்கோ இன்செப்லைட்டிஸ் என்ற நோய் வந்து ஏற்படுது. இதனால் வந்து பார்த்திங்கன்னா பாதிப்படைஞ்சவங்களுடைய பாதிச்ச அடைவங்க வந்து பார்த்திங்கன்னா கடுமையான தலைவலி, காய்ச்சல், மாந்தி, மனக்குழப்பமான நிலை, கழுத்து வலி, மயக்கம் போன்ற பாதிப்புகள் வந்து ஏற்படுதுன்னு வந்து தெரிவிச்சிருக்காங்க. எனவே தமிழகத்தில் குளம், குட்டைகள் பராமரிப்பு இல்லாத நீச்சல் குளங்களில் குளிப்பது வந்து பொதுமக்கள் தவிர்க்க வேண்டும் வந்து சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அறிவிச்சிருக்காங்க. இந்த இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வந்து பயனுள்ள தகவலாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுடைய குழந்தைகளுக்கும் மற்றும் வந்து உங்களுடைய ஸ்கூல் போகிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் வந்து மறக்காமல் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். அந்த அசுத்தமான நீரில் வந்து குளிக்கிறத வந்து தவிர்க்க சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் this video.